அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம எல்லோரும் கடைப்பிடிக்கிற ஒரு விஷயந்தான். இது நிறைய பேருக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் தினந்தோறும் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கத்தை வச்சுருப்பாங்க. இதில் குறிப்பாக சனிக்கிழமை நாளில் நாம் இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம் அப்படின்னா அதனால் நமக்கு என்னெல்லாம் பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காகங்கள் செய்யக்கூடிய சில செயல்கள், அது காட்டக்கூடிய சில அறிகுறிகளை வைத்து நம்மளுடைய முன்னோரின் கோபம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் வழியில் நமக்கு ஏதாவது ஒரு சாபமோ கோபமோ அல்லது ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா மட்டும்தான் நாம் இந்த ஜென்மத்தில் இந்த வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்ப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சு அப்படின்னு சொன்னாவே நான் என்ன பாவம் செஞ்சனோ அப்படின்னு சொல்லுவாங்க. அது நாம் செய்த பாவம் அப்படிங்கிறத காட்டிலும் நம்ம வழியாக வந்தவர்கள் ஏதாவது தெரிந்தோ தெரியாமலோ செய்திருந்த வினையின் பலனாக கூட அது இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் முன்னோருடைய கோபத்தை தீர்த்து அவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிறதுக்கான ஒரு விஷயமா நாம் அந்த முன்னோர்களாகவே பாவித்து காகங்களுக்கு சாதம் வைக்கிறோம். ஆனால் முன்னோருடைய கோபம் இருந்தது அப்படின்னா நாம் கண்கூட பார்க்கக்கூடிய இந்த காகங்கள் இப்படி தான் நடந்து கொள்ளும் அப்படின்னு ஒரு சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்கிறாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் தினந்தோறும் காகங்களுக்கு சாதம் வைக்கிறீங்க. ஒரு சிலர் நிறைய நம்மளுடைய வீடியோக்கள் கமெண்ட்ஸ்லேயே கூட என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நான் தினந்தோறும் காகங்களுக்கு சாதம் வைக்கிறேன், ஒரு காகம் மட்டும் தனியாக என்னுடைய கண்ணுக்கு தெரியுது. அதாவது எத்தனை காகங்கள் கூட்டத்தோடு இருந்தாலும் அந்த ஒரு காகம் எனக்கு நல்ல அடையாளம் தெரியும். அந்த காகம் என்னுடைய வீட்டை பார்த்து என்னை பார்த்தே கத்திக்கிட்டே இருக்குது. நான் இந்த சாதம் வைக்கும்போது அந்த காகம் எடுக்காமல் போயிடுச்சு அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ்கள் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த வகையில் உங்களுக்கும் இது போல் ஏதாவது கருத்துக்கள் இருக்குது, அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இதோடு இந்த காகங்களுக்கு சாதம் வைக்கிறதன் மூலமாக இந்த வீடியோவில் சொல்லப்படாத கருத்துக்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, நீங்கள் ஏதாவது செய்யக்கூடிய கடமைகள் இருக்குது, அதை நீங்கள் செய்யாமல் விட்டுட்டீங்க, அதனால் இன்றைக்கும் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அதற்கான சரியான பரிகாரங்கள் செய்யணுங்க. பரிகாரம் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்தது போல் நம்ம செய்கிறது கிடையாது. குறிப்பிட்டு சரியான முறையில் செய்யும்போது தான் அது நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். அப்படி உங்களுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம், ஏதாவது எதிர்வினைகள் உங்களுக்கு இருக்கா, நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையக்கூடிய வழிகள் அப்படின்னு வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமாக நல்லதொரு தீர்வுகள் சொல்கிறாங்க. அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் அதற்கு முயற்சி செய்து பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
சரி, நாம் இப்போது காகங்களுக்கு உணவு வைக்கிறத பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் குறிப்பிட்டு நாம் வாரந்தோறும் உணவு வச்சாலும் கூட சனிக்கிழமை நாட்களில் வைக்கக்கூடிய பழக்கம் அப்படிங்கிறது இன்றைக்கி நிறைய பேருக்கு இருக்குது. அந்த பழக்கத்தால் இவ்வளவு பெரிய நன்மைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சனிக்கிழமை நாட்களில் உணவு வைக்கிறதால என்னென்ன விஷயங்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்கள் பெரும்பாலும் பரிகாரங்கள் பண்டிகைகளின் போது படைத்த உணவை காகங்களுக்கு வைத்து நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படி காக்கைக்கு உணவு வைத்தால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது, புராணங்களின்படி காக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானின் அம்சமாக கருதுகிறோம். மேலும் முன்னோர்கள் காகத்தினுடைய ரூபத்தில் வந்து வைக்கக்கூடிய சாதத்தை எடுக்கிறதாகவும் மிக பெரும் நம்பிக்கைகள் இன்னைக்கு வரைக்கும் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சனியினுடைய தாக்கத்தில் இருந்து நம்மால் எளிதாக வெளியில் வர முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சனி பகவான் அப்படிங்கிறது சரியான முறையில் நமக்கு தீர்வு சொல்லக்கூடிய ஒரு கடவுள். அதே நேரத்தில் அவரை மனதார வழிபடுவதன் மூலமாக சனியினுடைய தாக்கம் கண்டிப்பாக குறையும். சனிக்கிழமைகளில் காலை குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வெள்ளை சாதத்தோடு எள் கலந்து காகத்துக்கு வைங்க. அப்படி நாம் வைக்கும்போது குறிப்பாக வாரந்தோறும் செய்து வர நம்மளுடைய மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும். வாரம் முழுவதும் என்னால் சாதம் வைக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க கூட சனிக்கிழமை நாளில் ஒரு கைப்பிடி அளவாவது காகங்களுக்கு உணவு வைங்க. கண்டிப்பாக அது நமக்கு நல்லதொரு பலனை கொடுக்கும். தினமும் சமைத்த சாதத்தை எச்சில் படுவதற்கு முன் நாம் இந்த காகங்களுக்கு வைத்து வர முன்ஜென்ம பாவங்கள் கூட நீங்கும் அப்படிங்கிறது ஒரு மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருதுங்க. சரி, சனிக்கிழமையில் இப்படி காகங்களுக்கு சாதம் வைக்கிறதால இவ்வளவு பலன் அப்படின்னு பார்த்தோம். அதோடு அடுத்ததாக நம்ம முன்னோருடைய கோபம் இருக்குது அப்படின்னு நாம் எப்படி தெரிஞ்சுக்கலாம், அதனுடைய அறிகுறி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வீட்டின் முன் நிறைய காகங்கள் ஒன்று கூடி கரைந்து கொண்டு, அதாவது சத்தமிட்டு கொண்டே இருக்கும். அது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத சொல்லும் வகையில் தான் இருக்குது. அதனால் நாம் ஒவ்வொரு செயலிலும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை குறிப்பிட்டு இந்த காகங்கள் நமக்கு எடுத்து சொல்வதாக, எச்சரிக்கை கொடுப்பதாகத்தான் இந்த நம்ம வீட்டு முன்பு நிறைய காகங்கள் கூடி கரைவதை சொல்கிறாங்க. அதே போல் நம்ம வீட்டின் முன் காகம் தெற்கு பக்கமாக அமர்ந்திருந்தால் உங்களுடைய முன்னோர்கள் உங்கள் மேலே ரொம்பவே கோபமாக இருக்காங்க என்று தான் அறிகுறியா. பொதுவாகவே கோடை காலத்தில் நம்ம வீட்டின் முன்னோ அல்லது நாம் தினந்தோறும் தண்ணீர் இந்த பறவைகளுக்காக வைத்துட்டு வரோம் அப்படின்னா அது ஒரு மிகச்சிறந்த பழக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணீர் வைக்கும்போது அதை காக்கை வந்து குடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டமெல்லாம் நீங்கி நம்ம வீட்டில் செல்வ வளம் செழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்டு நாம் இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது சில தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம சேனல்லையே நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு நிறைய நேயர்கள் கூட சொல்லியிருக்காங்க, இது நாள் வரைக்கும் எனக்கு தெரியாமையே நான் இந்த தவறுகள் செய்துட்ருக்கேன், ஆனால் இனிமேல் இந்த தவறுகள் வந்து நாம் செய்யாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு எந்த வகையில் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க.
குறிப்பிட்டு காகம் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ரொட்டி அல்லது மற்ற ஏதாவது உணவுப் பொருட்களை சாப்பிட்டா அது நம்மளுடைய முன்னோர்களே வந்து சாப்பிட்டது போல் அர்த்தம் அப்படின்னும், முன்னோர்கள் நம்மளுடைய வாழ்க்கையோடு இணைந்து தான் இருக்காங்க என்றும் மகிழ்ச்சியோடும் இருக்காங்க என்றும் அது எடுத்து கூறக்கூடிய வகையில் இருக்கும். ரெண்டு காகங்கள் நம்மளுடைய வீட்டின் முன்பு ஒன்றுக்கு ஒன்று சந்தித்து கொண்டால் நம்ம வீட்டின் திருமண சுப காரியம் நடக்கப் போகிறது அல்லது நம்மளுடைய நெருங்கியவர்களுடைய திருமணம் நடக்கப் போகிறது அப்படின்னு ஒரு தகவல் சொல்கிறாங்க. குறிப்பிட்டு இந்த காகங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக உரத்த குரலில் சத்தம் போடுவதை பார்த்துருப்போம். சாதாரணமாக காகம் கத்துறதுக்கும் அது ரொம்ப சத்தமாக உரத்த குரலில் கத்துறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அப்படி பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களும் சில சாஸ்திரங்களும் சொல்லி இருப்பது படி நாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த வகையில் காகம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து கரைவதால் உண்மையாகவே காகம் கரைவதை பொறுத்து சில நல்ல விஷயங்களும் சில தீய விஷயங்களும் கூட நடக்கலாம் என்று தான் சொல்கிறாங்க. நாம் நீண்ட தூர பயணத்திற்காக தயாராகி கொண்டிருக்கும் போது காகம் வந்து ஒரு உரத்த அலறல் விட்டால் அந்த பயணம் நமக்கு வெற்றிகரமாக அமையப்போகிறது என்று தாங்க அர்த்தம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சில வெற்றிகள் நமக்கு வந்து சேரப்போகிறது என்றும் அர்த்தப்படுது. இதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்டு நம்ம வீட்டு முன்னாடி வந்து இந்த காகம் கத்திக்கிட்டே இருக்குது அப்படின்னா ஏதாவது ஒரு செய்தியை நம்மக்கிட்ட சொல்ல வருது, நம்மை எச்சரிக்க போகிறது இந்த காகம் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் நிறைய கூட்டமாக காகங்கள் வந்து கரையும் போது தான் அது நம்ம முன்னோர்கள் ஏதோ ஒரு கோபத்தில் இருக்காங்க என்று அர்த்தப்படுது. மற்ற பறவைகளை போல நாம் காகத்தை பார்க்க மாட்டோம். காகம் நம்மளுடைய முன்னோர்களுடனும் வாஸ்து பிரகாரத்துடனும் தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு பறவை அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக காகம் நம்ம வீட்டின் முன்பு வந்து கரைந்தாலோ வீட்டுக்குள்ளே வந்து கரைந்தாலோ அதற்கு ஒரு சில அர்த்தங்கள் உண்டு அப்படின்னு சொல்லலாங்க. ஒரு சில சமயங்களில் காகம் கரைவது நல்லது என்றும் சில சமயங்களில் கெட்டது என்றும் பலர் கூற கேட்டிருப்போம். எனவே காகம் கரைவது நம்ம வீட்டின் முன் வருவது போன்றவைக்கான அர்த்தங்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. நம்ம தெரிந்து கொண்டு அதற்கு மேலே நாம் எந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் நாம் யாரையாவது சந்திக்க போகும்போது சுபகாரியங்களுக்காக பேசி கொண்டிருக்கும் போதும் மேற்கு திசையை நோக்கி காகங்களினுடைய அலறல் சத்தம் கேட்டது அப்படின்னா நாம் திட்டம் தீட்டியபடி அனைத்தும் நன்றாக நடக்கப் போகிறது என்று அர்த்தப்படுது. காலை எழுந்தவுடன் காகம் நம்மளுடைய வீட்டின் முன்பு கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி பறந்தது அப்படின்னா நம்ம வீட்டுக்கு யாராவது நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் வரப்போறாங்க என்று தான் அர்த்தப்படுது. இப்படி காகங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் காகங்கள் கரைவது பற்றியும் இந்த காகங்களுக்கு சனிக்கிழமையிலேயே நாம் சாதம் வைக்கணும், நம்ம முன்னோர்களுடைய கோபம் இருக்குமா அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.